டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கருக்கலைப்பின் போது உயிரிழந்த பெண் உடலை ஆற்றில் வீசி சென்ற காதலன். பெண் ஒருவர் கருக்கலைப்பின் போது உயிரிழந்துள்ளதை அடுத்து அவருடைய சடலம் வைத்திய வட்டாரங்களினால் அவருடைய காதலருடைய கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதை அடுத்து அந்த காதலன் தன்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவருடன் இணைந்து அந்த பெண்ணுடைய சடலத்தினை ஆற்றில் வீசி சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் இந்தியாவில் உள்ள பகுதி ஒன்றில் இடம்பெற்றுள்ளதை அடுத்து சம்பவம் தொடர்பில் சந்தேகம் அடைந்த அந்த உயிரிழந்த பெண்ணுடைய தாயார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றினை மேற்கொண்டிருக்கின்றார். தன்னுடைய மகளை காணவில்லை என்றும் அவருடைய இரண்டு குழந்தைகளையும் காணவில்லை என்றும் காவல்துறையினரிடம் தகவலை தெரியப்படுத்தியதை அடுத்து விசாரணைகளை மேற்கொண்ட போது இந்த சம்பவம் வெளிவந்துள்ளதாகவும் போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதை அடுத்து இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட போது குறித்த பெண் ஏற்கனவே திருமணமானவர் என்றும் அவருக்கு இரண்டு மற்றும் ஐந்து வயதில் பிள்ளைகள் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. எனினும் அவர் திருமணமாகிய பின்னதாக தன்னுடைய கணவரை விட்டு பிரிந்து சென்றுள்ளதாகவும் இதன் பின்னதாக இளைஞர் ஒருவரை காதலித்து வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னதாக அவர் தன்னுடைய காதலனுடன் வசித்து வந்திருந்த போதே கருவுற்றதை அடுத்து அவருடைய காதலனுக்கு இதில் விருப்பம் இல்லாததன் காரணமாக அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அவருடைய கருக்கலைப்புக்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். எனினும் குறித்த பெண் கருக்கலைப்பினை மேற்கொள்ளும் போது உயிரிழந்துள்ளதை அடுத்து வைத்திய வட்டாரங்கள் உடனடியாக அவருடைய சடலத்தினை அவருடைய காதலர் கையில் ஒப்படைத்துள்ளனர். அந்த காதலன் என்ன செய்வதென்று அறியாமல் தன்னுடைய நெருங்கிய நண்பருக்கு இந்த சம்பவம் தொடர்பில் இந்திரியாணி என்ற ஆற்றில் வீசி இருக்கின்றார்கள். இதன் பின்னதாக அந்த உயிரிழந்த பெண்ணுடைய இரண்டு பிள்ளைகளும் அழுது கொண்டிருந்த வேளை அந்த இரண்டு பிள்ளைகளையும் ஈவு இரக்கம் இல்லாமல் அவர்களையும் அந்த ஆற்றிலேயே தள்ளிவிட்டு அங்கிருந்து சென்றிருக்கின்றார்கள். எனினும் அவர்களிடம் போலீசார் தீவிரமாக விசாரணைகளை மேற்கொண்ட போது இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வந்துள்ளதை அடுத்து போலீசார் அந்த ஆற்றில் சடலங்களை மீட்பதற்கான பணிகளை மேற்கொண்டுள்ளனர். இதன் போது பெண்ணுடைய சடலம் மீட்கப்பட்டுள்ளதாகவும் எனினும் அந்த இரண்டு குழந்தைகளுடைய சடலத்தினை தேடி வருவதாகவும் போலீஸ் தரப்பிலிருந்து தெரியப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் இந்த சம்பவமானது இந்த சம்பவமானது பல தரப்பினரையும் கண்கலங்க வைத்திருக்கின்றது. என்னதான் அந்த பெண் முதல் வாழ்க்கையிலிருந்து பிரிந்து சென்று மற்ற ஒருவருடன் வசித்து வந்தாலும் அவர் அவருக்கு பாதுகாப்பான முறையில் இருந்திருக்க வேண்டுமே தவிர இவ்வாறு அவருடைய வாழ்க்கையவே அழித்திருக்கின்ற சம்பவமானது பல தரப்பிலும் இருந்து அந்த காதலனுக்கு எதிரான கருத்துக்களையே தெரிவித்து வந்திருக்கின்றார்கள். அவருக்கு ஏற்கனவே இந்த பெண் மீது விருப்பம் இல்லாவிட்டால் அவரை விட்டு சென்று விட்டிருக்கலாம். இவ்வாறு அவர் இறந்த பின் அந்த இரண்டு குழந்தைகளையும் கொண்டுள்ள சம்பவம் தான் பல தரப்பிலும் இருந்து எதிராகவே எழுந்து வருகின்றது. இந்த சம்பவமானது இந்தியா மகாராஷ்டிராவில் உள்ள புவனேஸ்வரா மாவட்டத்தை சேர்ந்த பெண் ஒருவருக்கு இவ்வாறு நேர்ந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் குடும்பத்தினர் பெரும் துயரத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும், எனினும் என்னதான் இருந்தாலும் அந்த பெண் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுக்காகவும் வாழ வேண்டும் என்று தன்னுடைய கணவரை விட்டு பிரிந்து சென்று தனித்திருந்து வாழ்ந்திருந்தாலும் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமைந்திருக்கும். இவ்வாறு இன்னொருவரை நம்பி ஏமாற்றம் அடைந்துள்ளமை என்பது பல தரப்பிலும் இருந்து பலவிதமான கருத்துக்களை கூறி வந்தாலும் இந்த பெண்ணுடைய நிலைமையானது யாருக்குமே வந்துவிடக்கூடாது. இவ்வாறு பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எது சரியானது எது தவறானது என்று சிறப்பாக சிந்தித்து அதன் மூலம் தங்களுடைய வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இந்த சம்பவமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலும் துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்ற நிலையில் சந்தேகத்திற்கிடமாக அவருடைய காதலன் கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அவருடைய நெருங்கிய நண்பரும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். என்னதான் அவர்களை தண்டித்தாலும் இவ்வாறு உயிரிழந்த அந்த இரண்டு பிள்ளைகளுடைய உயிரும் மீண்டும் வரவா போகின்றது என்ற கேள்வி பலர் மத்தியில் எழுகின்றது. இவ்வாறு இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றொரு செய்தியினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.